வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. சிவகார்த்திகேயனின் வீழ்ச்சி, உண்மையான எங்கள் வீட்டு பிள்ளை சூரி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையுது. ஏகப்பட்ட காசு வந்து குவியுதுங்க. அதாவது பதினஞ்சு நாளில் ஐம்பது கோடி அப்படின்ற கலெக்ஷனை அவ்வளோ பில்டப்பு அந்த மாதிரிலாம் கிடைத்தாலும் வேண்டாம் அப்படின்னு தன்னடக்கத்தோடு சொல்கிறார் சூரி. இந்த பக்கம் சிவகார்த்திகேயனின் வீழ்ச்சின்னு ஏன் போட்டீங்க அப்படின்னா, சிவகார்த்திகேயன் படம் ஓடுதா இல்லையா, கலெக்ஷன் ஆகுதா இல்லையா, தன்னோட ஐடி விங்க தன்னோட யூடியூப் வச்சு படம் ஐம்பது கோடி நூறு கோடி அப்படின்னு இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் கோமாளிகள் கதை இருக்குது பார்த்தீங்களா, பைத்தியக்காரனுங்க பேசுறது. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் படம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் பெரிய பெரிய படங்கள் வராதோ அப்போ அந்த டைமில் ரிலீஸ் பண்ணுறது. படம் ஓடுதோ இல்லையோ, படம் ஐம்பது கோடி கிடைச்சிருச்சு, நூறு கோடி கிடைச்சிருச்சு, நூற்றம்பது கோடி கிடைச்சிருச்சு, இப்படியே சொல்லி தன்னுடைய சேலரியை வேற லெவலில் ஏற்றிருக்காரு. இப்போ சூரி சிவகார்த்தி இவங்க ரெண்டு பேரோட இதை பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிசுகிசுகளையும் மாட்டாத சூரி ஒரு புறம், தன்னுடைய கேரக்டரில் அப்படுக்கு இல்லாமல் ஒரு பக்கம் ஒரு ஆத்தர் இருக்கார். இன்னொரு பக்கம் நல்லா வளர்ந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இமானோட பிரச்சனைனால பொறுக்கி அப்படின்ற அளவுக்கு பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கிற சிவகார்த்திகேயன். சரி, என்னையா சிவகார்த்திகேயனை வச்சு செய்யறதே முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. சூரியின் எழுச்சி, சூரியின் எழுச்சி, சிவகார்த்திகேயன் வீழ்ச்சி, இதுதான் இந்த காணொலியில் பல விஷயங்களை விஜய் சேதுபதி முதற்கொண்டு பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு. ஆம் நண்பர்களே, உண்மையான எங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்னு இன்னைக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் சூரி. அவருடைய படங்கள் வந்து தமிழ்நாட்டில் இந்திய அளவில் மட்டும் கிடையாதுங்க, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சர்வதேச படங்கள்லாம் ஒளிபரப்பப்படுறாங்களே அந்த இடத்துல பேசும் போகிற அளவுக்கு இருந்திருக்குது. விடுதலை படமும் சரி, அடுத்து வந்த garudan படமும் சரி, இந்த படங்கள்லாம் வந்து கலெக்ஷன் பண்ணதை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்குது. மேலும் விஜய் சேதுபதி அவர்களுடைய படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி இருபது கோடி கிட்டத்தட்ட கலெக்ஷன் பண்ணது. நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய கலெக்ஷனே பின்னுக்கு தள்ளிவிட்டார்கள் அப்படின்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு போட்டா போட்டியா நானா நீயான ஓடிக்கொண்டு இருக்கிற சமயத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் அழுவுறாரு பாருங்கப்பா. அதை நினைச்சாலே நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் பார்த்த வேலை கொஞ்சம் நஞ்சமாக, அதுக்குத்தான் இப்போ பிரதிபலனாக நம்ம சிவகார்த்திகேயன் படமே வெளியே வராமல் துன்புறுத்தலில் இருக்குது. ஏன்னா கமலுடைய படம் இந்தியன் டூ வருமா வராதான்ற அளவுக்கு இருக்கிற சமயத்தில் அவர் ப்ரொடக்ஷனில் வரப்போகிற இந்த அமரன் படம் வருமா, அது அப்புறமா பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அதனுடைய கலெக்ஷனை பார்த்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கிற ரெண்டு குதிரைங்க யாருன்னா அது விஜய் சேதுபதி, இன்னொன்று நம்ம யார் சூரி. விடுதலை டூ வேற ரிலீஸ் ஆக போகுது, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டம் வேற லெவலில் தான் இருக்குது இல்லைங்க. எஸ் my dear friends, நடிகர் சூரியின் எழுச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது எவ்வளோ சின்ன சின்ன ரோலில் நடிச்சிட்டு இருந்த ஒரு மனுஷன், கிரா சாதாரண கிராமத்துலேருந்து வந்த ஒரு பையன் சின்ன சின்ன ரோலில் நடிச்சிட்டு இருக்காப்புல. அன்றாட காசு, அதாவது சாப்பாட்டுக்கே காசு கையில் இல்லாத சூழ்நிலையில் சின்ன சின்ன ரோல்லாம் நடிச்சிட்டு இருந்தவர். அது ஆரம்ப கால படங்கள் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த படங்கள் தீபாவளியில் ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருப்பார், காதல் படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருப்பாப்புல. அப்புறம் வெண்ணிலா கபடி குழுவில் வந்தது தான் இவருக்கு அடித்த ஜாக்பாட்டு parotta soori அப்படின்ற ஒரு பேர். அதுலேருந்து டேக் ஆஃப் ஆனது தான் பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படின்னு. இப்படி இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட எஸ்கேக்கே போட்டியாக வருவாரா அப்படின்றது நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்குங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் ஜாலி இதோட காலி பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாம் இமான் இசையும் துரோகமும் தான் அப்படின்னு பல பேர் சொன்னாலும் அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க அவங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா மேலே வரலாம். சிவகார்த்திகேயனுக்கு நெப்போட்டிசம் ஒரு ஒழிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. பொய்யார் பாலுன்னு ஒருத்தர் தெரியறாரு பாருங்க, அவரு ஒரு பக்கம் வந்து சிவகார்த்தி, இன்னொரு பக்கம் நம்ம விஜய், இது ரெண்டுத்தையும் போட்டு சிங்சா அடிக்கிறதுல பெரிய மன்னர் அவர் பொய்யார் பாலு. அவர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப இது பண்ணுவாங்க. அது எது எப்படியோ இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அப்போ சினிமான்ற கோடிக்கணக்கில் வந்து இருக்கக்கூடியதில் இந்த பிரச்சனையில தான் சால்வ் பண்ணி தான் ஆகணும். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதை விட்டுட்டு நீயே வந்து பிரச்சனையை உருவாக்குற அப்படின்றத நீயா போய் வாண்டடாக சிக்கிக்கிற, அப்படி தான் சிக்கிக்கிட்டாப்புல நம்ம சிவகார்த்தி. அதாவது துரோகம் அப்படின்றது நம்பிக்கை துரோகம்ன்றது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பெரிய பேசும் பொருளாகி சிவகார்த்திகேயனை இன்னைக்கு இல்லை கெரியர் ஃபுல்லாகவே அவரை வச்சு செய்யும். ஏன்னா தன்னை ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படின்னு காமிச்சிக்கிட்டு இருந்தாப்புல, நான் ரொம்ப டீ டோட்டில் இருந்தேன், அதுக்கு வந்த ஆப்பு தாங்க இது. சரி, அட்லீஸ்ட் ரோலாவது நல்ல ரோலாக செலக்ட் பண்ணி நடிக்கிறியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி. எப்போ பார்த்தாலும் புளிச்சு போன மாதிரி ஒரே மாதிரியான காமெடி, தன்னை வந்து அடுத்த ரஜினியாகவும் விஜயாகவும் நினச்சிக்கிற மாதிரி ஒரு இது, இதெல்லாம் போர் அடிச்சிருச்சு. இப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா செலக்டிவான role Vijay Sethupathi north side Bollywood வரைக்கும் போயிட்டாப்புல. இந்த பக்கம் திட்டுப்புட்டுன்னு வந்தவர், அதாவது சூரியோட காமெடியை விட அவர் ஹீரோவாக இருக்கிறதா எல்லாரும் விரும்புகிறாங்க. சந்தானத்தை பார்த்தீங்கன்னா சந்தானம் எப்பா நீ ஹீரோவாக வேணாப்பா, உன்னை நாங்கள் காமெடியனாக தான் விரும்புகிறோம் அப்படின்றாங்க. இப்போ எஸ்கேக்கு வந்த பிரச்சனை என்னன்னா, அவரை நாங்கள் காமெடி சும்மா இந்த ஷோலாம் நடத்திக்கிட்டு இருந்ததுலேருந்து நாங்கள் பெரிய ஹீரோவாக்கணும், இல்லைப்பா நான் ஹீரோ கிடையாதுப்பா நான் வில்லன்ப்பா அப்படின்ற மாதிரி ஆயிட்டாப்புல எஸ்கே. ஸோ எஸ்கே வந்து வில்லன்றதை வெளிப்படுத்திட்டாரு, நான் ஹீரோன்றதை வந்து அவர் சொல்லலை, மக்கள் வந்து தூக்கி விட்டுருக்காங்க சூரி. இதுதாங்க ட்விஸ்ட்டு. அதே மாதிரி விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதி படம் Maharaja பயங்கர பட்டையை கலப்புதுங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் விஜய் சேதுபதி என்கரேஜ் பண்ணி தான் இந்த படத்தில் வந்து விஜய் விடுதலை படத்தில் வந்து நல்ல ரோலு, அவருக்கான அதிகமான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. இதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாப்புல. ஆரம்ப காலம் எப்படி இருந்ததோ அது எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் நாம் கடினமாக உழைக்க வேண்டும், கஷ்டப்படணுங்க. அப்படியெல்லாம் இருந்து தான் எல்லாருமே மேலே வந்திருக்காங்க. அதில் இவர் விதிவிலக்கு கிடையாது. இவரும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க. இப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய நிலையை பின் நாட்களில் அதை உணர்ந்திருக்கிறார் பாருங்க. அதுதாங்க பல பேர் வந்து அதையே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக சொல்லுவாங்க. இதில் என்னன்னா சிவகார்த்தியும் நம்ம சூரியும் பார்க்கும்போது இதுதான். சிவகார்த்தி வந்து அந்த நடிப்பு வந்து படத்தில் காமிக்கிறாரா இல்லையோ, இன்டர்வியூவில் காமிப்பார். இங்கே நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் வெளிப்படையாக இருக்கிறாப்புல, அங்கே நடிப்பை காமிக்கிறாங்க. இதுதான் பெரிய டிஃப்ரென்ஸ். ஒரு சும்மா சொல்கிறேனே, இப்போ நம்மளாம் வந்து ஒரு ஆடியன்ஸ் தானே. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சூரிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. தன்னுடைய குழந்தைகளுக்கு நான் எப்படி வளர்ப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு அழகாக பேசக்கூடியவர், அந்த நடிப்புன்றது அதாவது செயற்கையாக இல்லை, உண்மையாகவே சொல்கிறது. அது பார்த்தீங்கன்னா, நான் என் குழந்தைங்களுக்கு காரில் போகும்போது சொல்லுவேன், எப்பா நான் எப்பவுமே உடனேயே இந்த காரில் வரல, உடனே இந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாப்பாடு கூட கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த ரோட்டோரம் இந்த இடத்துல இந்த பில்டிங் பக்கத்தில் படுத்திருக்கிறேன், இந்த பில்டிங்க்கு நான் பெயிண்ட் அடிச்சிருக்கேன், அந்த காசை வச்சு தான் நான் என்னுடைய நாட்கள்லாம் ஓடி இருக்குப்பா இப்படின்னு சொல்லுவேன் என் குழந்தைங்கள்ட்ட. இதெல்லாம் வந்து நடிகர்கள் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆடம்பரமான வாழ்க்கை, அவர்களுடைய போக்கு, அவர்களுடைய டாக்கு, இதெல்லாம் வந்து இன்றைய செயற்கையாக இருக்கும் பட்சத்தில் இவர்களை போன்று இருக்கின்றவர்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மென்டராகவும் அவங்களுடைய தலைவர்களாகவும் அப்படின்னு யார் எடுத்துக்கிறாங்கன்னா நடிகர்களை. அவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை அதை பார்த்து இந்த சொல்கிறதெல்லாம் கேட்டு தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய தாய் தந்தையர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது இவங்களெல்லாம் பார்த்து கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு தான் என்னுடைய ஆதங்கம். மேலும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் படங்களை பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அப்படியே கெடுத்து சீரழிச்சிக்கிற மாதிரியே இருக்கும். அதாவது அவர் வாத்தியார் கிண்டல் பண்ணுறதாகவும் பிரின்சிபாலை கிண்டல் பண்ணுறதாகவும் இதே மாதிரி இதெல்லாமே வந்து நீ உனக்கு நல்ல பேர் கொடுத்துருக்காங்க, உனக்குன்னு ஒரு நல்ல இடம் கொடுத்துருக்காங்க, நீ வந்து உன்னுடைய ரசிகர்கள் யார் மாணவர்கள், அவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும். நீயே ஒரு பொறித்தனம் பண்ணிட்டு பொறுக்கி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிற ரோல்லாம் நடிச்சுக்கிட்டு அங்கே நீ வந்து பெரிய சூப்பர் ஸ்டார் மாதிரி. நீங்களே சொல்லுங்கள், ஒரு காலேஜில் ஸ்கூலில் நம்ம வாத்தியாராக இருக்கக்கூடியவர்களை எடுத்து பேசுகிற ஒரு மாணவனை அவனை என்னன்னு சொல்லுவோம்? பொறுக்கின்னு சொல்லுவோம், ஹீரோன்னு சொல்லுவோமா? ஆனால் இவர் படத்தில் இவர் அது ஹீரோவாக நினச்சிருப்பாப்புல. அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை தயார் பண்ணி இது பண்ணுறது, இது யார் என்ன ஆகும்? தவறாக வழி நடத்துறது. இதோட இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான், தளபதினு ஒரு பேரை வச்சுக்கிட்டு. அவன் என்னென்னா புல்லட்டெல்லாம் ஓட்டிகிட்டு வருவான், புல்லட்டை ஓட்டிகிட்டு வருவான், குடியை குடிச்சுப்புட்டு அவன் வந்து ஸ்கூலில் வேலை பார்ப்பான். இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க தவறான ரோல் மாடல், முன் உதாரணமாக இருப்பவர்கள். அந்த பட்சத்தில் சூரிய அவர்கள், சேதுபதி, விஜய் சேதுபதி அவர்கள் மிக அருமையான நடிகர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சரி இந்த இளைஞர் பட்டாளத்துக்கும் சரி முன் உதாரணமாக இருப்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் ஆச்சரியமும் இருப்பதில்லை. எஸ்கே இதெல்லாம் பார்த்து, அதாவது பேரை பார்த்தீங்களா எஸ்கே, அவர் ஒரு எஸ்ஆர்கே, அதாவது ஷாருக் கான் மாதிரி வருவார் எஸ்கே. பேருக்கெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. ஆனால் பொறுக்கித்தனமும் முளமாரித்தனமும் எல்லா வேலையும் பார்க்கறது அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் இருக்குது. அதுதான் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா ஆப்பு.
படத்தில் நடிங்கப்பா, கேரக்டர் வைஸாக நிறைய பாருங்கப்பா. நம்ம சூரியை பார்த்து திருந்துப்பா சிவகார்த்தி அப்படின்னு சொல்லியும் பார்த்தாச்சு. ஆனால் கேட்க மாதிரி இதுக்கெல்லாம் என்றைக்குத்தான் நம்ம ஒரு இது வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரி மாதிரி ஒரு பல்துறை திறமை இருக்கக்கூடிய ஐடென்டிஃபை பண்ண டைரக்டரு. ஆனால் இவர் ஒரு கதையை சொல்லி இவரை எடுக்க சொல்லுவார். அதுதான் வந்து எஸ்கேவோட இது. நடிச்சாப்புல பார்த்தீங்களா, எஜமான் மாதிரியும் முத்து படத்தில் வர ரஜினி மாதிரியும் ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு, அதுதான் எஸ்கேவின் வீழ்ச்சின்றது. அடுத்தவங்களை நீ ஃபாலோ பண்ணி நீ இமிட்டேட் பண்ணுற அப்படின்னாலே முடிஞ்சு போடும் கெரியர். அடுத்த மைக் மோகனாகவே உருவெடுத்து வருகிறார் நமது சிவகார்த்தி. அடுத்து நம்ம திரையுலகத்துக்கு தனுஷ் அந்த லைனில் நம்ம விஜய் சேதுபதி, அடுத்து சூரி வந்ததில் மிக் சந்தோஷம். ஆம் நண்பர்களே, எதிர்பார்ப்புகளை முறியடிக்கும் நடிப்பு இதுதான் நமக்கு தேவை. தன்னுடன் நடித்த அனைத்து விதமான நடிகர்களையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு, அவர்களையும் புண்படாத அளவுக்கு நல்லா சூப்பராக நடிக்கக்கூடிய திறமை இருக்குது. அதே சிவகார்த்தி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. கூட இருக்கிறவனை ஓட்டி கூட இருக்கிறவனை கிண்டல் பண்ணி ஒரு சர்க்காசம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு ஹீரோவாக காமிச்சுப்பானுங்க. இது வந்து பெரிய அளவுக்கு எடுபடாதுங்க. சரி, இப்படி இருக்கும் பட்சத்தில் நல்ல டேரக்டர்ஸை சூஸ் பண்ணி அவர் கமர்ஷியலாக இருந்தாலும் படம் ஊற்றிக்கிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் படமும் கமர்ஷியலாக ஹிட் ஆகணும், படமும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் வந்து செலக்ட் ஆகணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரிய அவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர். நடித்த முதல் படமே சரி, மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக ஆனது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய சேனல் சார்பாக நம்ம சூரிய அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். சரிங்க, இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு. சூரி மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியடைய வேண்டும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவோம். எஸ் my dear friends, இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you, bye bye. வாழ்த்துக்கள் மிஸ்டர் சூரி.